புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறையில் விஷவாயு தாக்கி தாய் மகள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்து வருகிறார். இதுகுறித்து எமது செய்தியாளர் சித்தார்த் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். சித்தார்த், உங்கள் தகவல்களை பதிவு செய்யுங்க.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் இன்று காலை மூதாட்டி ஒருவர் தங்களது வீட்டில் கழிவறைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அந்த கழிவறை சென்றபோது விஷவாயுவானது தாக்கியுள்ளது. இதில் வந்து மூதாட்டி மயக்கி மயங்கி கீழே விழுந்துள்ளார். உடனடியாக அவரது மகள் காமாட்சி அவரை தூக்குவதற்காக உள்ளே சென்றுள்ளார். உள்ளே சென்ற அவரும் மயங்கி விழுந்ததை தொடர்ந்து அவரது அவளது மகள் பாக்கியலட்சுமியும் தனது பாட்டி மற்றும் தாயாரை தூக்குவதற்காக உள்ளே சென்றபோது மூவரும் மயங்கி விழுந்ததை தொடர்ந்து வீட்டில் இருந்தவர்கள் அவர்கள் உடனடியாக மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இதில் வந்து மூதாட்டி மற்றும் காமாட்சி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நகராட்சி ஊழியர்கள் மற்றும் போலீசார் நடத்திய விசாரணையில் இங்கே உள்ள இந்த டிரைனேஜ் பிளான்டில் விஷவாயு கசிந்து அது வந்து வீட்டிற்குள் வந்ததாக தெரிகிறது. உடனடியாக இந்த பகுதியில், அதாவது இந்த புதுநகர் பகுதியில் உள்ள அனைவருமே உடனடியாக அப்புறப்படுத்தும் பணி, அதாவது வெளியேற்றும் பணியில் போலீசார் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். மீண்டும் வந்து அந்த வீட்டில் உள்ள கழிவறைகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் உழவர்கரை நகராட்சியினர் தெரிவித்தனர். இந்த தகவல் புதுச்சேரியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து வந்து அதே பகுதியில் மூன்று அதாவது பதினைந்து வயது சிறுமி மாணவி ஒருவர் பத்தாம் வகுப்பு முடித்துவிட்டு பதினோராம் வகுப்பு செல்கிறார். செல் செல்வராணி என்பவர், அவரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தார். தொடர்ந்து மூவர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர், முதலமைச்சர் ஆகியோர் சம்பவ சம்பவத்தில் நேரில் வந்து ஆய்வு செய்தனர். தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் இது தொடர்பாக இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது தலைமை பொறியாளர் தலைமை பொறியாளர் தலைமையில் ஒரு குழுவும், மாவட்ட ஆட்சியர் ஒரு தலைமையில் ஒரு குழுவும் அமைக்கப்பட்டு இவர்கள் நடத்தும் விசாரணை அறிக்கையின்படி யார் தவறு, இதுல எங்கு தவறு நடந்திருக்கோ அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒரு தகவலை தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பாகவே காணப்படுகிறது. மேலும் வந்து நாம் நிற்கும் இடம் இந்த உயிரிழந்த சிறுமி வீட்டருகே தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அவர்கள் உறவினரிடம் கேட்போம் என்ன நடந்தது என்று. என்ன என்ன நடந்தது காலையில? நீங்க இந்த சிறுமி உயிரிழந்ததுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்க?
காரணம் இன்னும் இது வரையும் ஒன்றும் சொல்லலைங்க சார். காலையில் பா பாத்ரூம் போன புள்ள தான், வேற ஒன்றுமே இல்லை. மயக்கடிச்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி கூப்பிட்டுருக்குறாங்க. எழுந்திரிக்காதனால கதவை உடச்சின்னு அப்பாவே உள்ளே போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்த உடனே புள்ள மயக்கத்தில் இது பண்ணிடுவே, ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனது இறந்துருச்சு அப்படி அதை தான் சொல்லியிருக்கிறாங்க சார். ஏன்னா நான் வேலைக்கு போயிருந்தேன், எனக்கு எனக்கு தெரியாது வீட்டில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அப்பா அம்மாவுக்கு தான், அப்பாவுக்கு தான் தெரியும் வீட்டில் என்ன நடந்தது எது நடந்தது அப்பாவுக்கு தான் தெரியும்.
அவங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தர் மயக்கடிச்சு வந்துட்டாரு. அந்த நாலு வீடு தள்ளி அவங்க நாலு பேர் ஒரே வீட்டிலே நாலு பேர் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. அதுல ஒரு ஆயாவும் அவங்க பொண்ணும் இறந்துட்டாங்க. மீதி ரெண்டு பேரும் உடம்பு சரி சீரியஸா இருக்கிறாங்க.
அவங்க பேத்தி சீரியஸாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. என்ன என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எல்லா ஜனமும் புதுநகர் ஜனம், ஆறு தெரு ஜனமும் போலீஸ்காரங்க வெளியில் வந்துருங்க, எல்லாம் சிலிண்டர் ஆஃப் பண்ணிடுங்க, பிள்ளைங்கெல்லாம் வெளியில், கர்ப்பிணி பெண்ணுங்கள்லாம் இட்டுன்னு வந்து வெளியில் வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் வெளியில தான் இருக்கிறாங்க. யாருமே காலையிலேருந்து ஆகாரம் சாப்பிடாம எல்லாம் சுகர் பேஷண்ட்டு எல்லாமே வெளியில தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒன்றும் எதுவும் தெரியல எங்களுக்கு, எந்த நடவடிக்கையும் எடுக்கல இங்கே.
காலையில வந்து ஏழரை மணி இருக்கும். பாத்ரூம் போயிருக்கு பாப்பா. அதுக்கப்புறம் அவர் வந்து என்னடா பாப்பா வெளியே வரலேன்னு தட்டியிருக்காரு. மயக்கடிச்சு விழுந்துட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் போனதும் பாப்பா இறந்துச்சு. சரி ஏதோ உடம்பு சரியில்லை முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அவர் பக்கத்து வீட்டுக்காரர்ல அவருக்கும் மயக்கமா இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அங்க ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அதனால இது வந்து இந்த டேனேஜ் பிரச்சனை காலையில அவங்க வந்து மோட்டர் போடாத விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லி அவங்க மோட்டர் போடல. அவங்க மோட்டர் போட்டிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. அவங்க மோட்டர் போட்டு அந்த இதை எடுத்திருந்தாங்கன்னா கேஸ் இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்காது. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். அதனால எல்லா இன்னைக்கு எல்லா அதிகாரியும் இன்னைக்கு வந்து பாக்குறாங்க, செய்யறாங்க, பண்றாங்கன்னா இதுக்கப்புறம் எங்களுக்கு தக்க நடவடிக்கை அவங்க எடுத்து எங்களுக்கு நல்ல முடிவா எடுத்து தரணும். பத்தாவது படிக்கிற பொண்ணு அம்மா இல்ல, ஆயா தாத்தா தான் இருக்காங்க, அப்பா இருக்காங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்துருப்பாங்க. நாளைக்கு அந்த புள்ளைய நாங்க வைக்க முடியுங்களா சொல்லுங்க? அது வந்து நாளைக்கு பதினொன்னாவது படிக்க போறது, அது இறந்து போறது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதனால ஒரு நல்ல முடிவா எங்களுக்கு வரணும். இந்த பிரச்சனை மேலும் மேலும் தொடரக்கூடாது. இப்போ பகல்ல நடந்ததுனால மூணு உயிர் பாதிக்கிறது, இதே நைட்ல நடந்திருந்தா எத்தனை உயிர் போயிருக்கோம். அதனால நீங்க தான் எங்களுக்கு நல்ல முடிவா, அதிகாரிங்க வந்து எங்களுக்கு நல்ல முடிவா எடுத்து பேசி முடிவா எங்களுக்கு நல்ல முடிவு தெரியணும்.
இது வரைக்கும் வந்து முதலமைச்சர் வந்திருக்காரு, முதலமைச்சர் வந்திருக்காங்க, அமைச்சர் வந்திருக்காங்க, அதிகாரிகள் வந்திருக்காங்க. உங்களிடம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க?
அவங்க எங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது, இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் வரக்கூடாதுன்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோங்க. எங்களுக்கு உடனடியா முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. எம்எல்ஏவும் சொல்லியிருக்காங்க, சிஎம்ஏயும் சொல்லியிருக்காங்க. சிஎம்ஏ பார்க்கல, காலையில இருந்து எம்எல்ஏ தான். சிஎம்ஏ அங்கிருந்தே போயிட்டாரு.
எம்எல்ஏ தான் வரல.
எம்எல்ஏ வந்தாரு, காலையில இருந்து இங்க இருக்காரு.
ஆ, சிவசங்கர் வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க.
அதனால பேசி பேசி இருக்கிறங்க, முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் மேலும் இந்த பிரச்சனை வரக்கூடாது எங்களுக்கு.
கமிஷ் கமிஷனர் நல்ல நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொல்லுங்க.
இப்போ ஆஹ் கமிஷனர் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து நான் நல்ல முடிவா பண்ணி தரேங்க, உடனடியா ஸ்டெப் எடுக்கிறேங்கன்னு சொல்லியிருக்காங்க.
விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தில் மேலும் நான்கு பேர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் இங்கு வந்து ஆய்வு மேற்கொண்டுள்ள நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்றும் இங்கு இருக்கிறவர்களுக்கு உணவு தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மதியம் அவர்களுக்கு உணவும் இரவும் உணவு கொடுப்பதற்காகவும் தயார் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இவர்கள் யாரும் வீட்டுக்குள் செல்ல வேண்டாம், அப்படி சென்றாலும் கழிவறைக்குள் செல்ல வேண்டாம் என்றும் இந்த பணிகளானது தற்போது இந்த வாய்க்காலை தூர்வாரும் பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இது முடிந்த பின்னரே இவர்கள் வீட்டுக்குள் செல்ல வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திரு விஜயா.
கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சித்தார்த்.